ஏற்றுமதியை ஊக்குவிக்கிறதுக்காக 25,000 கோடி மத்திய அரசு அலாட் பண்ணியிருக்குங்கிற செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஏற்றுமதியாளர் எப்படி இதிலிருந்து பயன் பெறலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த 25,000 கோடி அப்படின்றது வந்து அடுத்த 5 வருஷத்துக்கு, அதாவது 2025-26லேருந்து 30-31 வரைக்குமான காலகட்டத்திற்கு பகிர்ந்தளிக்கப்படும். குறிப்பாக சிறு குறு, அதாவது MSME ஏற்றுமதியாளர்களுக்கு தான் வந்து இந்த திட்டம் வந்து முன்னுரிமை கொடுத்து இதை வந்து பகிர்ந்தளிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இதை வந்து ஒரு கேஷ் பெனிஃபிட்டாக கொடுக்க மாட்டாங்க. இதில் வந்து பல்வேறு செக்டாரை வந்து கவர் பண்ணி அந்த செக்டாரில் ஏற்றுமதியில் அவங்க ஈடுபடும் போது அதில் அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்குற மாதிரியான ஸ்கீம்ஸை தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து நேரடியாக பேங்க்கில் இந்த பணம் கிரெடிட் ஆகாது. ஆனால் பல்வேறு வகையில் மறைமுகமாக நமக்கு செலவுகளை குறைக்கக்கூடிய அளவில் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து அதிக அளவில் இந்த அமெரிக்கா விதித்த அந்த வரி விதிப்பினால் பாதிக்கப்பட்ட நிறுவனங்கள், குறிப்பாக ஜவுளி ஏற்றுமதி பண்ணுற நிறுவனங்கள், அப்புறம் லெதர், ரத்தினம் மற்றும் நகைகள், பொறியியல் பொருட்கள், கடல்சார் பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய நிறுவனங்கள் தான் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த நிறுவனங்கள், அந்த மாதிரி பொருட்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போக 2 துணை திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து நெர்யாத்துன்னு ஆரம்பிக்குது. அது வந்து சமஸ்கிருதத்தில் பெயர் வச்சுருக்காங்க. நமக்கு ஒன்றும் படிக்கிறதுக்கே முடியல. அதாவது நிர்யாத் புரோட்சஹான் அப்படின்னு ஒன்று, இன்னொன்று நிர்யாத் திஷா அப்படின்னு சொல்லி ஒன்று. ஸோ முதல்ல உள்ள அந்த புரோட்சஹான் அப்படின்றது வந்து பேங்க்கில் நம்ம லோன் வாங்கினா அதுக்கான வட்டி தள்ளுபடி, அதுக்கடுத்து கொலாட்ரல் கேரண்டி இல்லாமல் நாம் வட்டி வாங்குறதுக்கான வசதி, அதுக்கடுத்து e-commerce export பண்ணுறவங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்குறது, அதுக்கு வந்து எந்த ஒரு செக்யூரிட்டியும் இல்லாமல் கிரெடிட் கார்டு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி மலிவான வர்த்தக நிதி கிடைக்கிறத வந்து உறுதி செய்கிறதுக்காக உள்ள திட்டம் தான் வந்து இந்த நிர்யாத் புரோத்சஹான். அதுக்கடுத்து நிர்யாத் திஷா அப்படின்னு சொல்லி ஒரு துணை திட்டம் வந்திருக்கு. இது என்ன அப்படின்னா பல்வேறு நாடுகளில் வந்து இருக்கக்கூடிய அந்த பல்வேறு மார்க்கெட்டை நாம் அப்ரோச் பண்ணுறதுக்கான வசதியை ஏற்படுத்தி கொடுத்தல் மற்றும் ஏற்றுமதியில் நாம் அந்த ஏற்றுமதிக்கு தயாராகிறதுக்கு எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் மூலியமான நிறைய சப்போர்ட்டு, அதுக்கடுத்து இந்த தர சான்றிதழ் பெறுறதுக்கான ஃபீஸில் வந்து பெரிய அளவில் நமக்கு தள்ளுபடி அல்லது இலவசமாக கொடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள். அதுக்கடுத்து ஏற்றுமதியில் பொருட்களை சேமித்து வைக்கிறதுக்கான அந்த குளிர் பதன கிடங்கு இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பெரிய அளவில் தள்ளுபடி, லாஜிஸ்டிக் செயல்பாடுகளுக்கு ஆதரவளித்தல், இந்த மாதிரி பல்வேறு வகையான துணை திட்டங்கள் மூலியமாக இந்த சிறு குறு ஏற்றுமதி நிறுவனங்கள், குறிப்பாக இந்த ஜவுளி மாதிரி, பொறியியல் மாதிரி அல்லது நவரத்ன கற்கள் மற்றும் நகைகள் மாதிரியான செக்டார் பாதிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா, ஸோ அவங்க பயன்பெறும் வகையில் இது வந்து செயல்படுத்தப்படும். இது முழுக்க முழுக்க டிஜிஎஃப்டி தான் வந்து இதுக்கு முழு பொறுப்பு. ஸோ டிஜிஎஃப்டி மூலமாக தான் வந்து இதை வந்து செயல்படுத்த போகிறாங்க மத்திய அரசு. ஸோ அதனால் இந்த மாதிரியான திட்டங்களை சிறு குறு ஏற்றுமதி MSME ஏற்றுமதியாளர்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து டிஜிஎஃப்டி சைட்டை பாருங்கள். ஏன்னா நிறைய துணை திட்டங்கள் இருக்குது. நான் சொன்னதெல்லாம் ஒரு சின்ன ஓவர்வியூ தான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய துணை திட்டங்கள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை கூட நாம் பெரிய அளவில் கவர்மெண்ட்லேருந்து பணத்தை கட்டின பணத்தை வந்து திருப்பி பெறதுக்கான வாய்ப்பு உண்டு, அல்லது சலுகைகளை அனுபவிக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதெல்லாம் பார்த்து நாம் அவைல் பண்ணிக்கணும். இந்த 25,000 கோடி அப்படின்றது வந்து நமக்கு, நான் திருப்பியும் சொல்கிறேன், டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகாது. நாம தான் வந்து இந்த மாதிரி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், நான் இதுக்கு தகுதியான நிறுவனம், நான் தகுதியான இந்த பொருளை ஏற்றுமதி பண்ணுறேன், ஸோ எனக்கு இதிலிருந்து இந்த மாதிரி பெனிஃபிட்டை நான் அவைல் பண்ணணும்னு டிஜிஎஃப்டி மூலயமா அப்ளை பண்ணி நாம தான் வந்து அதை வந்து அவைல் பண்ணிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் டிஜிஎஃப்டி சைட்டை தொடர்ந்து பாருங்கள். பார்த்து அதில் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் அடித்து டெய்லி ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. புதுசாக இன்றைக்கி ஏதாவது நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கா, ஏதாவது ஒரு MSME செக்டாருக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஸ்கீமில் அவங்க வந்து செலவழித்த தொகையை திரும்ப பெற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கா அப்படின்றத வந்து பார்த்து அதை வந்து நம்ம அவைல் பண்ணிக்கணும். ஸோ தொடர்ந்து பார்த்துட்டுருங்க. டிஜிஎஃப்டி அப்பப்போ வந்து இந்த இதுக்கான அப்டேட்டை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓகே.